காய வச்ச கடல் மட்டி எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடல் மட்டிக்கல்லி இது ஆல்ரெடி கருவாடு மாதிரி காய வச்சு வச்சது. நான் இது எப்படி காய வச்சேங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம தண்ணியில் ஊற வச்சு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தண்ணியில் நம்ம இதை ஊற வச்சிடலாம். எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். மட்டிக்கல்லி நைட்டு ஊற வச்சேன். இப்போ நல்லா ஊறி போயிருக்கு. இது நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சட்டியை காய வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் பாதி வதங்கி போச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பூண்டை உரித்து தட்டி வச்சுருக்கேன். இதையும் அதோட போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காய பொடி, இதையும் அதோட போட்டுடலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, அரை ஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரகத்தூள், இதையும் அதோட சேர்த்தடலாம். இப்போ இதை லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துப்போம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்கிற மட்டிகளி கறியை அதில் போட்டுடலாம். கறி வேக வைக்கும் பொழுதே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சோம். இப்போ நம்ம ஏ போட்டிருக்கிற வெங்காயத்துக்கும் அந்த மசாலாவுக்கும் லைட்டாக உப்பு போட்டு இதை ஒரு வதக்கு வதக்குவோம். ஒரு வதக்கு வதக்கி எடுத்த பிறகு மல்லி இலை தூவி விட்டுக்கோங்க. ஒரு அரை முடி தேங்காய் மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கிறேன். இதையும் அதோட போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்துருங்க. இவ்வளோதான் மட்டிக்கல்லி. காய வச்ச மட்டிக்கல்லியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு. என்னுடைய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.